ஹலோ மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு வெள்ளை பூசணி வச்சு மோர் குழம்பு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வெள்ளை பூசணி இதுக்குன்னே வந்துட்டு பாரம்பரியமாக ஒரு கதையே வந்து இருக்குது. பட் இதில் வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. வெள்ளை பூசணி வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடம்பு வந்துட்டு இளமையாக பல பலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடிக்க வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த வெயில் காலத்துக்கு இதெல்லாம் சேர்த்துக்கும் பொழுது வந்துட்டு மோர் இதெல்லாம் சேர்த்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடிக்க செஞ்சு கொடுங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த பூசணியோட தோல் எல்லாமே வந்துட்டு சீவி எடுத்துருக்கோம். சீவி எடுத்துகிட்டு முன்னாடியும் பின்னாடியும் வந்துட்டு இந்த மாதிரி தோல்களை எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளையும் வந்துட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு விதைகளை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஓடு இருக்கும் இல்லையா, ஸோ அதை மட்டுமே சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதைத்தான் வந்துட்டு நம்ம வந்து குழம்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் இது கூட வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுத்ததாக இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து வேக வச்சுருங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்க வேணாம். அந்த காய் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். ஸோ இது வந்து அரைக்கிறதுக்காக இந்த பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நாம் வந்து பொட்டுக்கடலை, அதாவது பொரிக்கடலையும், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், காரம் தேவையான அளவுக்கு மிளகாய், இஞ்சி துண்டு, பல்லு பூண்டு, அடுத்ததாக வந்துட்டு ஒரு அரை மூடி தேங்காயும் வந்து துரும்பி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா 5 நிமிஷத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு காய் வந்து இந்த மாதிரி வந்து வெந்து வந்துடும். வெந்து வந்த காய் கூட வந்து நீங்கள் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் வந்து உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. இந்த காய் சேர்க்காம இந்த பேஸ்ட்டு வச்சு கூட வந்துட்டு நீங்கள் மோர் ஆட் பண்ணி நீங்கள் வந்து மோர் குழம்பு வந்து தயாரிக்கலாம். அதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பட் இந்த காய் வந்து ரொம்பவே சத்து மிகுந்தது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த காய் சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு கிளறி விட்டுட்டு இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும் அப்படின்னாலும் வந்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து நிறைய தான் வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் எல்லா காயிலையும் வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி நீங்கள் வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்ததாக இதை வந்துட்டு மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சுருங்க. இங்கே தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ மூடி போட்டு மூடி வைக்கும் பொழுது நல்லா வந்து கொதிச்சு வரும் இல்லையா? ஸோ அந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு நம்ம வந்து தயிரும் மோரும் வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா வந்துட்டு கடைகளில் வாங்கக்கூடிய பாக்கெட் தயிர் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம்.
மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கொதி வந்துடும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வந்துட்டு தயிர் இருக்கும் இல்லையா, ஸோ தயிரை வந்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நல்லா வந்து மூடி போட்டு வந்துட்டு மூடி விட்டுருங்க. சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு நல்லா வந்து கொதி வந்துடும். ஸ்மெல் எல்லாமே போகிற அளவுக்கு வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு தாளிப்புக்காக வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது கூட கடுகுளுந்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் காரம் தேவையான அளவுக்கு மிளகாய் வத்தலும் வந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே வந்துட்டு இதை வந்து இப்போ மோர் எல்லாமே மோர் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா கொதிச்சு வரும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு இது கூட வந்து நம்ம வந்துட்டு இந்த தாளிப்பையும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு ஸ்மெல்லோட சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் வந்துட்டு அப்பப்போ வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஃபைனலாக வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் வந்துட்டு நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ளேவருக்காக ஃபைனலாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் வந்து தூவிருக்கோம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு வெள்ளை பூசணி மோர் குழம்பு வந்துட்டு டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப இதை தான் வந்து செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து செய்ய தோணும், அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். ஸோ இது போல் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவை அப்படின்னா வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். அதற்கு நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank.